ஒரு 14 ஐட்டம் 15 ஐட்டம் இருக்குது சார் இதில்.
ஆமாம் ஆமாம்.
இதிலே கால்சியம், மினரல்ஸு, லிவர் டானிக் எல்லாமே இதிலே வந்துடும் சார்.
ஓகே. வெளியிலையும் மேய்க்கிறது இல்லை, பசுந்தீவனமும் கொடுக்கறது இல்லை, அது இல்லாமல் எப்படி ப்ரோ வளர்க்குறீங்க?
வெறும் டிஎம்ஆர்னு சொல்லிட்டு ஆந்திரா நெல்லூர்லேருந்து இறக்குறோம் சார் ஃபீடு. நம்ம அண்ணன் வந்து ஒருத்தவங்க நண்பர் பண்ணுறாரு வேலூர் பக்கத்தில்.
சரி சரி. ஓகே.
அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு மூட்டை வந்து 520 ரூபா 530 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம இறக்கி வெறும் TMR feed மட்டும்தான் சார் கொடுக்குறோம். வேறு எந்த ஆமாம், TMR மட்டும்தான்.
அந்த ஃபீடு மட்டும்தான் போடுறீங்க? உண்மையாகவே அது மட்டும் தான் போடுறீங்க, வெளிலலாம் ஓட்டு போகிறது இல்லை?
ஆமாம் சார், வேறு வெளில பண்ணி சேலுக்கு மட்டும்தான் சார் கீழே இறங்கும், குட்டி வந்தால் மேலே வரும், அவ்வளோ தான். ஆந்திரா Nellore Jodipi.
ஓகே.
இது வந்து ஆந்திராவில் தான் இது அதனுடைய பூர்வீகம். ஆந்திரா போயிட்டு கூடூர் சந்தையில் போயிட்டு எடுத்துன்னு வந்துடும். எடுத்துன்னு வந்து இங்கே வந்து நம்ம அதுக்கு தேவையான வேக்சினேஷன் பண்ணி க்ளீனாக சளி இல்லாமல் காய்ச்சல் இல்லாமல் எல்லாமே ரெடி பண்ணி நம்ம வளர்த்து கறிக்கு சேல் பண்ணுற மாதிரி.
எல்லாம் வந்து கீழே போயிடும் இல்லையா?
ஆமாம், கீழே போய்டும் சார். எதுவுமே எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
ஆமாம். ஒரு பண்ணையே இப்போ நீங்கள் க்ளீனே பண்ணுறது இல்லையா?
க்ளீன் இது வரைக்கும் பண்ணதே இல்லைங்க சார் வந்ததுலேருந்து.
ஓ. உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா JA goat farm அப்படின்ற ஒரு அழகான பசுமையான ஒரு வில்லேஜுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு ஆட்டு பண்ணை தான். ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒர்க்கு வந்து ஃபுல்லாக முடிச்சு இன்றைக்கி ஆடு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலை வந்து பண்ணைக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து Nellore ஜுடிப்பின்னு சொல்லுவாங்க இந்த ரகத்தோட ஆடு. ஸோ இவங்க ஏன் இந்த ரகத்தை வந்து சூஸ் பண்ணாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பசுந்தீவனமும் கொடுக்காம இந்த ஆடுகளை வந்து வளர்த்து விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான சீக்ரெட்டும் என்னன்னு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இந்த பிஸ்னஸில் வந்து ஆடு வளர்க்குறதுல வந்து இறங்கியிருக்காரு. ஸோ ஒரு யங்ஸ்டராக வந்து எந்த அளவுக்கு இது மோட்டிவேஷ்னலாகவும் நிறைய பேருக்கு இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
ரொம்ப நன்றி உங்களோட ஃபார்முக்கு நம்ம சேனலை இன்வைட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாண்ணா, ஃப்ரெண்டு மூலியத்தில் பண்ணேண்ணே.
Okay okay okay. நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேண்ணே. நான் வீடு டேம் வந்திருக்கேன், உங்களை அங்கே பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ ஓகே. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, உங்களை நம்ம நேர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துங்கண்ணா.
நம்ம பண்ணை வந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் டேம் ரோடு அங்கனிக்குப்பத்தில் அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணா. இப்போ இந்த கோட் ஃபார்ம் வளர்க்கணுன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு துணிச்சலும் வேணும். ஏன்னா நிறைய பேர் ஆட்டு பண்ணை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. நீங்கள் யங்ஸ்டராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் இதுக்கு எதனா தனியாக படிச்சிருக்கீங்களா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 10ஆம் வகுப்பு தான் படிச்சிங்க.
இல்லைண்ணா, நான் 10ஆம் வகுப்பு தான் படிச்சுக்கிறேன். ஆமாம், நான் டூ வீலர் மெக்கானிக் ஷெட்டு ஒர்க் பண்ணுறேன்.
சரி சரி. ஓ ஓகே
அதுக்கப்புறம் தான் இது நம்ம சரி ஆட்டு பண்ணை தாயாடு வளர்த்துன்னு இருந்தேன்.
ஓகே ஓகே.
தாயாடு வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை.
ஆ
இழப்பீடுலாம் அதிகமாக இருந்தது.
சரி சரி.
அதனால் ஃப்ரெண்டுங்கிட்ட போயிட்டு ஆந்திரா Nellore Jodipi நல்லா இருக்குது அப்படின்னு ஃப்ரெண்டு சொன்னார்.
சொல்லியிருந்தாங்க. ஓகே
ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் ஒன்று வாங்கி வளர்த்தேன்.
ஓகே.
பக்ரீத் கான்செப்டில் பண்ணேன்.
சரி
சரி, அதுக்கப்புறம் இப்போ கறி குட்டிக்காகன்றதுனால இப்போ புதுசாக போட்டு இதை ஆரம்பிச்சிருக்கேன் பரண முறையில்.
சரிங்க ப்ரோ. இப்போ இதுக்கு உங்களுக்கு கிராமத்தில் இருக்கிறனால இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சா, இல்லை இந்த ஆடு மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
ஆடு மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குண்ணே.
சின்ன வயசுலேருந்தே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஆமாம், சின்ன வயசுலேருந்து ஒரு 5 வருஷமாக பண்ணின்னு இருக்கோம்.
சரி ஓகே. அப்போ ஒரு ப்ராப்பராக ஷெட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணி.
சரி ஓகே ப்ரோ. இந்த பண்ணையும் வந்து நீங்கள் எப்படி அமைச்சிங்க, ஒன் பை ஒன் வந்து டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
ஆ சொல்லுங்கள்.
பார்த்து அண்ணா, இப்போது முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் வந்து ஆட்டு பண்ணை அமைச்சிருப்பாங்க, இந்த பரண் மேல் ஆடுன்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
ஆனால் இப்போத்திய நம்ம 2025 இருக்கோம். ஸோ இப்போத்திய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம நிறைய டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு மெத்தடில் போட்டிருக்கீங்க. இந்த மெத்தடுக்கான ஷெட் மெத்தடோட நேம் சொல்ல முடியுங்களா?
இப்போ ஏற்கனவே வந்து நம்ம தைல மரம் ரீப்பரில் பண்ணின்னு இருந்தோம் சார் நம்ம.
ஓகே
அது வந்து அந்த நேரம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால சரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்டு பண்ணையை போய் பார்த்தேன். அவர் வந்து பிளாஸ்டிக் ஃப்ளோரிங் சொல்லிவிட்டு ஆந்திரா கும்மிடி பூண்டியில் போயிட்டு இந்த ஃப்ளோரிங் பார்த்து எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துன்னு வந்து ஷெட்டுடைய சைஸ் வந்து 22க்கு 50, 1100 ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் ஒரு 100 ஆடு வளர்க்கலாம்.
Okay bro. So இந்த ஷெட்டு மெத்தட்லாம் நீங்கள் போட்டிங்க.
ஆமாம்.
சரிங்க ப்ரோ. இது எல்லாமே எப்படி நீங்களே போட்டிங்களா, இல்லை ஒரு ஆள்கிட்ட சொல்லி கம்பெனி மூலயமா இன்ஸ்டால் பண்ணீங்களா?
இல்லை, நாம் சில பண்ணைங்களை போய் பார்த்தோம். பார்த்துட்டு இங்கே வந்து இங்கே நம்மளுடைய உள்ளூர்லேயே இருக்கிற வெல்டருங்களை வச்சு நாம் சொல்கிற மெத்தடில் அவங்க பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே. இப்போ ஷெட்டை பற்றி லைட்டாக பார்க்கலாங்களா? இது எவ்வளோ அளவுக்கு வந்து அமைச்சிருக்கீங்க?
பார்க்கலாங்க. இப்போ வந்து 22க்கு 50 சார். இது 1100 ஸ்கொயர் ஃபீட்டு.
ஓகே. எத்தனை ஆடு வளர்க்கலாம் ப்ரோ?
இதில் வந்து 100 ஆடு 110 ஆடு வரைக்கும் வளர்க்கலாம் சார். ஒரு 10 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடு சார்.
சரி ஓகே. இப்போ ஷெட்டு வந்து மஸ்ட்டு, ஏன்னா மழை வெயில் எல்லாத்துக்கும் நமக்கு ஆடு வேணுன்றதுக்காக போய் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் சார். எனக்கு எந்த வேலையும் இல்லைங்க சார் இதில்.
சரிங்க ப்ரோ. மெயினான இதுவே அதான் ஷெட்டு நம்ம போகிறதுக்கான காரணம்.
ஆமாம்,
ஓகே. ஏன்னா இப்போ இதோட இது நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அந்த ஆட்டோட வேஸ்ட்டெல்லாம் வந்து கீழே போயிடும் இல்லையா?
சுத்தமாக இருக்கும் பாருங்கள். ஆமாம், கீழே போய்டும் சார். எதுவுமே எவ்வளோ சுத்தமாக க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
ஆமாம். ஒரு பண்ணையே இப்போ நீங்கள் க்ளீனே பண்ணுறது இல்லையா?
க்ளீன் இது வரைக்கும் பண்ணதே இல்லைங்க சார் வந்ததுலேருந்து.
ஓ, அப்படியே தானாக அப்படியே க்ளீன் ஆகிடும்.
கிளியர் ஆகிடும் அது.
சரி ஓகே ப்ரோ. இப்போ கீழே வந்து இந்த ஆட்டோட புழுக்கெல்லாம் போகும், அதை வந்து நீங்கள் அப்படியே கலெக்டும் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆமாம், கீழே போய்டும் சார். 5 அடி ஹைட்டு. கீழே வந்து 5 அடி ஹைட்டு, பரணை வந்து மேலே 5 அடி ஹைட்டுங்க சார். கீழே அது எதுவாக இருந்தாலும் வேஸ்டேஜ் நாங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிப்போம்.
சரி ஓகே. அதை அப்படியே நீங்கள் நிலத்துக்கு உரத்துக்கும் போட்டுக்கலாம்.
3 மாதத்துக்கு நான் நிலம் விவசாய நிலம் வச்சுருக்கோம். விவசாய நிலத்துக்கு யூஸ் பண்ணிப்போம்.
சரிங்க ப்ரோ. இதோட யூரினும் கீழே அப்படியே போயிடும்.
எல்லாமே கம்பல்சரி எல்லாமே கீழே போய்டும் சார்.
சரிங்க ப்ரோ. ஸோ எதனால் அந்த 5 அடி கீழே ஹைட் வச்சிங்க?
இதனுடைய கீழே இருக்கிற அந்த ஹாபி வந்து மேலே படக்கூடாதுன்றதுனால நம்ம 5 அடி ஹைட்டில் போட்டுருக்கோம்.
Okay okay okay. இந்த 5 அடின்றத அந்த ஒரு டெம்பரேச்சருக்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம், டெம்பரேச்சர்ன்றதுக்காக மேலே 5 அடி ஹைட்டில் போட்டுருக்கோம்.
சரிங்க ப்ரோ. இப்போ வந்து நீளம் வந்து சொன்னீங்க. இப்போ ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில் வந்து இந்த கூண்டு மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுக்கான ரீசன் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாங்க. இப்போ வந்து எப்படின்னா சார், மொத்தமாக விட்டோம்னா அடிச்சுக்கும் சார். இப்போ ஃபீடு வந்து நாங்கள் வந்து தீவனம் எடுக்க கொட்டுறப்ப பெரிய குட்டியாக இருக்கிறது சீக்கிரம் சாப்பிட்ரும், சின்ன குட்டிங்களாக இருக்கிறது கொஞ்சம் லேட்டாக சாப்பிடும். அதனால் வந்து ஒரு வெயிட் வச்சு 20 கிலோ உள்ள ஆடுங்களை ஒரு ரூம்லேயும், 16-17 கிலோ உள்ள ஒரு ஆடு ஒரு ரூம்லேயும் அந்த மாதிரி வந்து பார்ட்டிஷனாக வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து வச்சுருக்கோம் சார். அது எதுக்கு நம்ம வந்து என்ன ஃபீடு கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கிலோ கணக்கில் கொடுத்துருவோம்.
Okay okay bro. So அதுக்காக இது ஐடியா பண்ணி கட்டியிருக்கீங்க.
ஆ
சரி, ஓகே. ப்ளஸ் இது ஆட்டு தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் அழகாக பண்ணியிருக்கீங்க, அது உங்களோட ஐடியா தானே அது?
ஆமாம் சார். கீழே வச்சா கீழே தள்ளிக்கின்னு சாய்ச்சிக்கின்னு கொஞ்சம் இன்னும், அதனால் அது ரிங்கு வளைச்சி அந்த ரிங்கும் உள்ள அந்த ட்ரேவை வச்சு அதில் காணு டேப்பு மாதிரி எல்லாமே தண்ணி திறந்து வேண்டியதுதான் சார்.
ஓகே. சிம்பிளாக இருந்தாலும் ஒரு அழகாக இருக்குது டிசைனிங் வந்து.
ஆமாம்.
ஏன்னா சிம்பிளாக தான் பண்ணியிருக்காரு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பட் பார்க்குறதுக்கு வந்து இப்போ நம்ம அந்த வால்வை ஓப்பன் பண்ணாலே அதில் தண்ணி வந்துடும்.
தண்ணி தண்ணி வரும் சார் மேனில்.
ஓகே, அது நம்ம மேனுவலாக தான் பண்ணணும்.
ஆமாம்
சரி, ஓகே. ஸோ இந்த ஷெட்டு மேலே போட்டிருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் என்ன மெட்டீரியல் ப்ரோ அது?
ஆமாம் சார். அது வந்து திருவண்ணாமலையில் ஏற்றோம் சார். ரேட்டு கம்மியாக இருக்குன்னு அங்கே சொன்னாங்க.
ஓகே
கிலோ வந்து 78 ரூபான்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை போய் எடுத்துன்னு வந்தேன். மேலே வந்து எல்லாமே white sheet, Tata company தான் எடுத்து போட்டோம்.
okay ஓகே
கொஞ்சம் ஹீட்டு நம்மளுக்கு தர நல்லா பக்காவாக இருக்குது.
ஓகே. ஆட்டுக்கு வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி.
ஹீட்டு ஆமாம், ஹீட் ஆகாமல் இருக்குது.
சரி, ஓகே. இப்போ இதில் லெஃப்ட் சைடில் காற்று வசதி அதிகமாக இல்லை, அது எதுவும் ப்ராப்ளம் இல்லைங்களா?
இல்லைங்க சார், எனக்கு அந்த ஒரு சைடு மட்டும்தான் தோப்பு இருக்குது.
ஓகே.
மீதி எல்லாமே பார்த்தீங்களே ஃப்ரீயாக தான் இருக்கும், காற்றோட்டமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓகே
ரொம்ப அடைச்சே இருக்க மாட்டோம். பண்ணையை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக வச்சுருப்போம்.
ஓகே
ஆட்டை பொறுத்த வரைக்கும் காற்றோட்டமாக இருக்கணும்.
ஓகே ஓகே.
ரொம்ப போட்டு அடைச்சிட்டோம்னா அதுக்கு ஹீட்டு செட் ஆகாது.
சரிங்க ப்ரோ. இப்போ இதில் மழை பெஞ்சால் சாரல் உள்ளே வராதுங்களா?
இல்லைங்க சார், வராது. நான் வந்து பரன்லேருந்து மேலே ஒரு 8 அடி 9 அடி ஹைட் வச்சுருக்கேன்.
ஓகே.
அதில் ஒரு 3 அடி மட்டும் காற்றோட்டமாக ஃப்ரீயாக வச்சுருப்போம். பாருங்கள், நீங்கள் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கீழே வந்து மழை சீசன்னா மட்டும் அந்த பாய் இறக்கி விடுவோம். மற்ற டைம் எல்லாமே கட்டி தான் வச்சுருப்போம்.
சரிங்க ப்ரோ. ஸோ இப்போ இந்த பண்ணையே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஹைஜீனிக்காக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு பெருசாகவும் இருக்குது பண்ணை.
ஆ
இப்போ இது போட எவ்வளோ ஆச்சு ப்ரோ?
எனக்கு வந்து ஃப்ளோரிங்கு எல்லாமே மொத்த செலவு வந்து ஒரு 8.5 லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க.
8.5 லட்ச ரூபா.
8.5 லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஓகேங்க ப்ரோ. இது இடம் வந்து உங்களோட ஓன் லேண்டு தான்.
சொந்த இடம்.
8.5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், பண்ணியிருக்கேன்.
சரிங்க ப்ரோ. இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பண்ணை வந்து போட்டிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆடு வளர்க்குறதுக்கு மிக முக்கியமான இது இதுதான்.
ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடு வந்து தேர்வு செய்யணும், கரெக்டுங்களா? இப்போ என்ன மாதிரியான ஆடு வந்து நீங்கள் தேர்வு செஞ்சீங்க?
ஆமாம். இப்போ நம்ம வந்து இது வந்து ஆந்திரா Nellore Jodipi.
ஓகே,
இது வந்து ஆந்திராவில் தான் இது அதனுடைய பூர்வீகம். ஆந்திரா போயிட்டு கூடூர் சந்தையில் போயிட்டு எடுத்துன்னு வந்துடும். எடுத்துன்னு வந்து இங்கே வந்து நம்ம அதுக்கு தேவையான வேக்சினேஷன் பண்ணி க்ளீனாக சளி இல்லாமல் காய்ச்சல் இல்லாமல் எல்லாமே ரெடி பண்ணி நம்ம வளர்த்து கறிக்கு சேல் பண்ணுற மாதிரி.
சரிங்கண்ணா. ஏன்னா நிறைய பேர் இப்போ நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க சந்தையிலே எடுக்கிறாங்க. நீங்கள் எதனால் வந்து அவ்வளோ தூரம் போயிட்டு அதுவும் அங்கே இருக்க ப்ரீடை வந்து சூஸ் பண்ணீங்க?
இப்போ இங்கே மயிலம்பாடின்னு ஒரு ரகம் இருக்குது சார். அது வந்து கொஞ்சம் இது வந்து ஒரு மாதத்துக்கு 5 கிலோ 6 கிலோ ஏறுதுன்னா மயிலம்பாடி 4 4.5 கிலோ தான் சார் ஏறும். இது வெயிட்டு நல்லா ஒரு மாதத்துக்கு 1.5 கிலோ அளவுக்கு வெயிட்டு நல்லா ஏறும்.
ஓகே. ஆ
மயிலம்பாடி கொஞ்சம் கம்மியாயிரும்.
Okay bro. இப்போ நமக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக லாபம் வந்து இது இன்க்ரீஸ் அதிகமாக இருக்கிறதுனால இதை சூஸ் பண்ணீங்க.
ஓ ஆமாம் சார்.
Okay okay okay.
இப்போ இது சூஸ் பண்ணிவிட்டு இது அங்கே தோன்றதுனால குவாலிட்டியாக இருக்குன்றதுனால அங்கேருந்து எடுத்துகிட்டு வரீங்க.
அங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கும் சார். அங்கே குட்டிங்க வந்து நல்ல குவாலிட்டியான குட்டிங்க கிடைக்கும்.
சரிங்க ப்ரோ. இப்போ உங்களோட கான்செப்ட் படி குட்டியை வாங்கிட்டு வந்து வளர்க்குறீங்களா, இல்லை தாய் ஆடாவும் எடுத்துகிட்டு வரீங்களா ப்ரோ?
தாயாடுலாம் இல்லைங்க சார். குட்டி கெடா குட்டிங்களாம் போயிட்டு அங்கே தேர்வு பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே நம்ம அது ஒரு 3 மாதம் 4 மாதம் வளர்த்து கறிக்கு சேல் பண்ணிவிடுவோம் சார்.
ஆ ஓ ஓகே. இந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஓகேங்க ப்ரோ. இப்போ எத்தனை கிலோவில் வந்து அங்கே எடுத்தீங்க?
நாம் வந்து மினிமம் வந்து 16 கிலோவுக்கு மேலே 20 கிலோ தான் சார் எடுப்போம். ரொம்ப சின்ன குட்டி எடுத்தால் நம்ம கிளைமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அது வந்து கொஞ்சம் இழப்பீடு நம்மளுக்கு அதிகமாகும். சளி காய்ச்சல்லாம் வந்துன்னா அந்த அளவுக்கு செட் ஆகாது. கொஞ்சம் பெரிய சைஸாக குட்டியை எடுத்துன்னு வந்தோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கும் சார்.
சரிங்க ப்ரோ. 16லேருந்து 20 வரைக்கும் தேர்வு செய்கிறீங்க.
ஆமாம், 20 கிலோவுக்குள்ளே எடுத்துன்னு வருவோம்.
சரிங்க ப்ரோ. இப்போ கெடா ஒரு கெடா மட்டும்தான் எடுத்துகிட்டு வரீங்களா, பொட்டையும் எடுத்துகிட்டு வரீங்க?
இது கெடா குட்டி மட்டும்தான் சார் எடுத்துன்னு வருவோம். தாயாடு பொட்டை குட்டிங்க எதுவுமே இருக்காது. எல்லாமே கெடா குட்டிங்க மட்டும்தான் இருக்கும்.
ஏன்னா நீங்கள் கறியாக வளர்த்து விற்றுறீங்க.
ஆமாம் ஆமாம் சார், தேவைப்படாது.
ஸோ அதனால் நமக்கு அது தேவைப்படாதுன்றதுனால, ப்ரீட் பண்ணுறது தேவைப்படாததுனால அதை வாங்கலை. நீங்கள் ஃபுல்லாக கெடா தான் இங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கெடா குட்டிங்க தான்.
சரிங்க ப்ரோ.
77மே கெடா குட்டிங்க தான்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஸ்ப்ளிட் பண்ணது இப்போ தான் எனக்கு புரியுது. ஏன்னா எல்லாமே கெடா குட்டிங்க, சண்டை போட்டுக்கும் ஒன்றுத்துக்கு ஒன்று தான்.
ஆ ஆமாம், சண்டையும் போட்டுக்கும்.
அதனால் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஐடியா அது.
வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தீவனம் கொட்டினா அதுக்கேற்ற மாதிரி கொட்டுவோம் சார். நாங்கள் சின்ன குட்டிங்களாக இருந்தால் கொஞ்சம் தீவனத்தை சுலோவாக சாப்பிடும். இப்போ அதில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சின்ன குட்டிங்க.
Okay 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 okay
இப்போ இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய குட்டிங்க, இந்த ரூமில் பெரிய குட்டிங்க, அந்த ரூமில் சின்ன குட்டிங்க. அதுக்கேற்ற மாதிரி.
ஓகேங்க ப்ரோ. சின்ன சின்ன ஐடியா தான் இருந்தாலும் கரெக்டாக பார்த்து பண்ணால் நம்ம ஒரு இழப்பீடு இல்லாமல் ஆடை எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம். வெயிட் லாஸு இப்போ இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் சார். இப்போ பெரிய குட்டிங்களாக இருக்கிறப்ப அது தீவனத்தை ரொம்ப ஸ்பீடாக எடுத்துரும், அதுக்கு தீவனமே இல்லாமல் ஆகிடும்.
ஆ ஓகே ஓகே
அதனால் சின்ன குட்டிங்களாக ஒதுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற தீவன வெயிட்டை அது நம்ம அதுக்கு எடுத்துக்கோம் சார்.
ஓகேங்க ப்ரோ. ஸோ இப்போ ஆடு எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுட்டீங்க. அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 18 கிலோவில் எடுத்துகிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 80 ஆடு கிட்ட வளர்க்குறேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அது இங்கே எடுத்துகிட்டு வந்தோடனே நம்ம கிளைமேட்டுக்கு வந்து அடாப்ட் ஆகுதா?
நல்லா இருக்குங்க சார். நம்ம இது ரெண்டாவது பேட்ச் பண்ணுறோம்.
ஓகே.
முதல்ல பக்ரீத்துக்கு வளர்த்து கொடுத்தோம், நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் எதுவுமே வரவே இல்லை.
சரி சரி.
இப்பயும் எடுத்துன்னு வந்துக்கிறோம், எந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. நீங்களே பார்த்தா தெரியும், சளி காய்ச்சல் எதுவுமே இருக்காது பாருங்கள் குட்டிங்களாம்.
ஓகே. ஆமாம், எல்லாமே நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது.
ஆமாம்
சரிங்க ப்ரோ. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த அப்புறம் மிக முக்கியமானது தீவனம். ஏன்னா இன்னொன்று அங்கேருந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி வரப்போ இங்கே இருக்கிற அங்கே கொடுத்த தீவனமே நம்ம கொடுத்தா தான் அடாப்ட் ஆகும்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அது ஒன்று. இப்போ நீங்கள் அங்கேருந்து வண்டி வச்சு எடுத்துகிட்டு வரீங்களா?
ஆமாம் சார். நம்ம அங்கேருந்து போயிட்டு கிலோமீட்டருக்கு 22 ரூபான்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து வண்டி எடுத்துன்னு வந்து நம்ம அங்கே இறக்குவோம் சார்.
ஆ நம்மளோட இது நம்ம செலவில் தான் அதுவும் எடுத்துகிட்டு வரோம்.
ஆமாம், அது நம்ம செலவு தான் சார்.
சரிங்க ப்ரோ. இப்போ தீவனம் வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம், நீங்கள் இப்போ வெளியிலையும் மேய்க்கிறது இல்லை, பசுந்தீவனமும் கொடுக்கறது இல்லை.
ஆ
அது இல்லாமல் எப்படி ப்ரோ வளர்க்குறீங்க?
வெறும் டிஎம்ஆர்னு சொல்லிட்டு ஆந்திரா நெல்லூர்லேருந்து இறக்குறோம் சார் ஃபீடு. நம்ம அண்ணன் வந்து ஒருத்தவங்க நண்பர் பண்ணுறாரு வேலூர் பக்கத்தில்.
சரி சரி. ஓகே.
அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு மூட்டை வந்து 520 ரூபா 530 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம இறக்கி வெறும் TMR feed மட்டும்தான் சார் கொடுக்குறோம். வேறு எந்த ஆமாம், TMR மட்டும்தான்.
அந்த ஃபீடு மட்டும்தான் போடுறீங்க? உண்மையாகவே அது மட்டும் தான் போடுறீங்க, வெளிலலாம் ஓட்டு போகிறது இல்லை?
ஆமாம் சார், வேறு வெளில பண்ணி சேலுக்கு மட்டும்தான் சார் கீழே இறங்கும், குட்டி வந்தால் மேலே வரும், அவ்வளோ தான். மீதி எல்லாமே வந்து TMR feed மட்டும்தான் பண்ணுறோம்.
ஆ சரிங்க ப்ரோ. அது என்ன ஃபீடு காட்ட முடியுமா?
ஆ இருக்குது, வாங்க.
சரிங்க ப்ரோ.
ஏன்னா இப்படின்றப்ப நமக்கு வேலை கம்மி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஏன்னா இப்போ காலையில் வர போகிறோம், நம்ம தீவனம் போட போகிறோம், அதோட சாயந்தரம் 2 வேளை வைக்கிறீங்களா?
இந்த ஃபீடு மட்டும்தான் சார் கொடுக்குறோம், TMR.
Okay okay. இது ஆக்சுவலாக டோட்டல் மிக்ஸ்டு ரேஷியோன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார். இதில் வந்து ஒரு ஆமாம் சார், இதில் ஒரு 14 ஐட்டம் 15 ஐட்டம் இருக்குது சார்.
இதில் எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். ஆமாம் ஆமாம்.
இதிலே calcium, minerals, liver tonic எல்லாமே இதிலே வந்துடும் சார்.
okay
இந்த ஃபீட்லேயே நம்மளுக்கு மாதம் வந்து 5 கிலோலேருந்து 5.5 கிலோ ஏறும் சார் வெயிட்டு.
ஓகே ப்ரோ. நல்ல வெயிட் கெயின் இருக்குங்களா இது போட்ட அப்புறம்? ஓ, நல்ல வெயிட் ரிசல்ட் இருக்குது.
5.5 கிலோ. வெயிட்டு ரிசல்ட் நல்லா இருக்குது சார்.
ஓகே. இப்போ இந்த தீவனம் இருக்கிறதுனால ரொம்ப உதவியாக இருக்குது.
ஆமாம் சார். எனக்கு இப்போ
ஏன்னா இல்லைனா நீங்கள் இந்த ஆட்டை வந்து மேய்க்கணும், மேய்க்கிறப்ப நோய் வரும், அதுக்கு ஒரு ஆள் மேனுவலாக நீங்கள் வந்து போடணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ எனக்கு காலையில் வருவேன், நீங்கள் ஃபீடரை பார்த்தாலுமே தெரியும், சுத்தமாக அப்படியே க்ளீனாக வச்சுருக்கு பாருங்கள். வேஸ்டேஜ் ஆகாது.
ஆடு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு போகுது.
ஆமாம், வேஸ்டேஜ் எதுவுமே வராது.
ஓகே ஓகே சரிங்க ப்ரோ. இப்போ இதுக்கு வந்து இங்கே பண்ணையில் இருக்கிறது மட்டும்தான், மற்றபடி மேய்ச்சல் கூட்டு போக மாட்டீங்க.
ஆமாம் சார். மேய்ச்சலுக்கு போகவே போவோம் சார். வெறும் TMR feed மட்டும்தான் போடுவோம்.
சரி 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 சரி. இப்போ இதுலேயே வந்து வெயிட் கெயின் வருதுன்னு சொல்கிறீங்க. இப்போ ஏன்னா நிறைய பேர் வந்து ஆடுல நிறைய பேர் பார்க்குறதுன்னா அவங்களுக்கு அந்த தீவனம் வளர்க்குறதுக்கான இடம் இருக்காது.
வருதுங்க சார். ஆமாம் ஆமாம்.
நிறைய யூடியூப்லேயே நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கோம்.
ம்.
இப்போ ஒரு பண்ணை வச்சுருக்காங்கன்னா மினிமம் ஒரு 5 ஏக்கர் 7 ஏக்கர்லாம் வச்சுருந்து அந்த ஒரு 5-6 பசுந்தீவனம் போட்டு அதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த இடமும் நமக்கு மிச்சமாகுது, அந்த பசுந்தீவனமும் போடுற வேலை இல்லை, இந்த டிஎம்ஆரே உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணுதுன்னு சொல்கிறீங்க.
பண்ணுதுங்க சார். அதில் எனக்கு எந்த வேலையும் சார், ஒரு மாதத்துக்கு 5 கிலோ 5.5 கிலோ வெயிட் ஏறுதுங்க சார்.
ஓகே ஓகே ஓகே. ஒரு மாதத்துக்கு 5.5 கிலோ வெயிட் ஏறிடும்.
5.5 கிலோ வெயிட் ஏறுதுங்க சார்.
சரிங்க ப்ரோ.
அதனால் வந்து நம்மளுக்கு வேலையும் எவ்வளோ மிச்சமாகும் சார். நான் வேலை ஆள் யாருமே வச்சில்ல.
ஆ
நான் காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் வேலையை முடிச்சுட்டு டூ வீலர் மெக்கானிக் ஷெட்டு கடை வச்சுருக்கேன், மெக்கானிக் ஷெட்டுக்கு போயிடுவேன்.
ம் சரி சரி. ஓகே
மீதி வீட்டில் இருக்கவங்க வந்து தீவனம் மட்டும் வச்சுருவாங்க.
ஓகே.
சப்போஸ் உடம்பு சரியில்லைனா மட்டும் நம்ம இன்ஜெக்ஷனு அப்படியே நாமளே பார்த்துப்போம் எல்லாமே.
சரிங்க ப்ரோ. இப்போ ஒரு 1 hour தான் உங்களுக்கு வேலை இருக்கும் பண்ணையில்.
ஒரு நாளைக்கே மினிமம் 1 hour தான் சார் வேலையே இருக்கும்.
சரி ஓகே.
காலையில் ஒரு அரை மணி நேரம், மதியம் வேலை அரை மணி நேரம் சார். ஏன்னா ஈவினிங் டைம் மட்டும் 2 வாட்டி ட்ரேவை துடைப்போம், க்ளீனாக துடைப்போம். பாண்டு அந்த தண்ணி ட்ரே எல்லாத்தையும் துடைப்போம்.
சரி
நான் ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவரும் காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், இது மட்டும் தான் சார் வேலை.
சரிங்க ப்ரோ. அப்போ தீவன மேலாண்மை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீடுக்கு பொதுவாகவே நீங்கள் இந்த இது கொடுக்குறதுல பிரச்சனை இல்லை, இது வந்து சால்வ் ஆகுது.
ஆமாம் சார். இது வரைக்கும் ஆமாம் சார். இப்போ வந்து இது வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ம்
எந்த குட்டியுமே ஒரு குட்டி கூட காய்ச்சலோ செரிமான பிரச்சனை எந்த ஒரு கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்காது.
ஓகேங்க ப்ரோ. அதுதான் அந்த சப்ஜெக்ட்டுக்கு வரேன்.
ஆமாம்
ஏன்னா இப்போ எல்லா கால்நடைக்கும் நோய் கண்டிப்பாக வரும். இப்போ இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் நோய் வந்து வந்துச்சா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். நோய் உடம்பு சரியில்லாத ஆபத்து இதெல்லாம் வரும் தான் சார். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும்.
ஓகே.
அது உடம்பு சரியில்லாமல் ஆகாதெல்லாம் சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற ஆடுங்க மாதிரி எல்லாத்துக்கும் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்துக்குமே இதுக்கும் வரும். நம்ம இருந்து நம்ம பார்த்துக்கணும்.
சரிங்க ப்ரோ.
காலைல தீவனம் கொட்டுறப்ப அது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்றத நம்ம பார்த்துக்கலாம் சார். சில ஆடுங்க தீவனத்தை நம்ம ஓரமாக போய் நிற்கும். அப்போ ஏன் தீவனம் தோணலன்றதை நம்ம செக் பண்ணி, இல்லை தீவனம் சரியாக செரிமானம் இல்லாமல் இருக்கா, இல்லை காய்ச்சலில் எதனா நிற்குதான்றதை நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம மருந்து கொடுக்கணும்.
சரிங்க ப்ரோ. இப்போ நீங்கள் அதையும் கொஞ்சம் கண்காணிக்கணும். காலையில் சாயந்தரம் வரப்போ பார்த்துட்டு அதை தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி மெடிசன் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், அதுக்கு தனியாக ரூம் வச்சுருக்கோம் சார். அந்த ரூமில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ரூமில் அதில் எடுத்து போயிட்டு வச்சு அதில் ட்ரீட்மெண்ட் பண்ணி மறுபடியும் அது தீவனம் எடுத்தது ஓரளவுக்கு பக்காவாக அடாப்ட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இதுக்கு வந்துடும் சார், ரூமுக்கு எடுத்துன்னு வந்துடும்.
ஓகே ஓகே. சரிங்க ப்ரோ. ஆமாம், நிறைய மெடிசன் வச்சுருந்தீங்க, அதை பற்றி நிறைய நாலேஜும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா எல்லாமே நம்மளாக வந்து நம்ம ஓனரே தெரிஞ்சு கேர் பார்த்துக்கிறப்போ ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அது. ஏன்னா ஒரு டாக்டர் எதிர்பார்க்காம எமர்ஜென்சி நீங்களே இந்த விஷயத்த பண்ணிடுறீங்க.
ஆமாம் சார். நாம் இது வரைக்கும் எல்லாமே நாமளே தான் சார் பார்க்குறோம். மருந்து உடம்பு சரியில்லாதாலும் எந்த ஒரு கம்ப்ளைண்டாக இருந்தாலும் நாம தான் பார்த்துக்குறோம். நம்மளால் முடியாதது நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்டுன்னு வந்து டாக்டர் வர வச்சு பார்ப்போம்.
சரிங்க ப்ரோ. இப்போ நோய் மேலாண்மை ஓரளவுக்கு வருது, நீங்களே சால்வ் பண்ணிடுறீங்க.
ஆமாம், நாமளே சால்வ் பண்ணிக்குவோம்.
சரிங்க ப்ரோ. இப்போ 18 கிலோவில் எடுத்துகிட்டு வரீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் எவ்வளோ வெயிட் வந்து உங்களுக்கு கெயின் ஆகுது ப்ரோ?
ஒரு மாதத்தில் வந்து எனக்கு வந்து 5 கிலோ 5.5 கிலோ வெயிட்டேஜ் ஏறும் சார்.
சரி, ஓகே. எத்தனை மாதம் வரைக்கும் நீங்கள் வளர்ப்பீங்க?
3.5 மாதம் தான் சார். 3.5 மாதம் 4 மாதம், 3 மாதத்துக்கு மேலே 4 மாதத்துக்குள்ளே எனக்கு மாதம் 5 கிலோ ஒரு 5 கிலோ வெயிட்டு ஏறிடும் சார்.
அப்போ வந்து சேல் பண்ணுறீங்க. ஓகே. அப்போ ஒரு 18க்கு வாங்குனீங்கன்னா அதுலேருந்து 15 கணக்கு பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதுலேருந்து வெயிட்டு சார். ஆவரேஜ் கணக்கு பண்ணுறப்போ ஒரு 35 கிலோ ஆவரேஜ் வந்துன்னா சேல் பண்ணுறோம் சார்.
ஓகே. இப்போ அந்த 35 வந்து எல்லா ஆடுமே ஈக்குவலாக வருதா?
எல்லா ஆடும் வராதுங்க சார். இப்போ வந்து பெரிய குட்டியாக இருக்கிறது மாதம் 6 கிலோ ஏறும், சின்ன குட்டிங்களாக இருக்கிறது 3.5 4 கிலோ ஏறும்.
Okay
ஆனால் ஆவரேஜ்னாவும் எனக்கு 5 கிலோ வெயிட் வந்துடும் சார்.
okay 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 okay.
average கணக்கு தான் 5 கிலோ வரும்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஆட்டுக்குட்டியை வளர்த்து மிக முக்கியமானது சந்தை வாய்ப்பு.
ஆமாம்
ஸோ அந்த சந்தை வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்துக்கு கண்டிப்பாக டிமாண்ட் இருக்குது ஆடுல. அது வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்
இன்னொரு விஷயம், இப்போ நிறைய பேர் வந்து நான் பண்ணைக்கு விசிட் பண்ணப்போலாம் அந்த பண்டிகைக்கு ஏற்ற மாதிரி வளர்ப்பாங்க. ஸோ அந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, எப்படி பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம். நம்ம வந்து பக்ரீத்தும் பண்ணுறோம் சார், கறிக்கும் தான் சேல் பண்ணுறோம்.
ஓகே.
கறிக்கு வந்து இங்கே லோக்கலில் இருக்காங்க, அவங்கக்கிட்ட யார் கேட்டாலும் நம்ம கொடுத்துருவோம் சார்.
சரி சரி.
கறிக்கு கிலோ இவ்வளோன்னு.
ஓகே. ஏன்னா இப்போ நீங்கள் பல்காக ஒரு 100 கிட்ட வளர்க்குறீங்க அப்படின்றப்போ கறிக்கு வந்து அவ்வளோ வாங்குவாங்களா?
ஆ ஆ வாங்குறாங்க சார், விசேஷத்துக்குலாம் வாங்கிடுறாங்க சார். இப்போ நம்ம விழுப்புரத்துலேருந்து ஃபோன் அடிச்சுன்னா விழுப்புரத்துலேருந்தே வந்து எடுத்துன்னு போயிடுறாங்க.
ஓகே Okay okay. அப்போ டிமாண்ட் வந்து இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வளர்த்துட்டா போதும்.
ஆ எனக்கு சேலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார். சேலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார். எனக்கு வந்து குட்டிங்க இழப்பீடு இல்லாமல் அதை காமந்து பண்ணிட்டோம்னாலுமே நம்மளுக்கு வந்து சேலுக்கு ஒரு பெரிய விஷயமா நம்மளுக்கு இல்லைங்க சார்.
சரிங்க ப்ரோ. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு குட்டி கேட்குறவங்களும் கொடுப்பீங்களா? ஆடு கேட்குறோம் கறியாகவும் கொடுப்பீங்க, பல்காக ஆர்டர் கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆ கொடுக்கலாம் சார், கண்டிப்பாக. ஆ கொடுக்கலாம் சார், எப்படி கேட்டாலும் கொடுக்கலாம் சார். 5 குட்டி 4 10 குட்டி எவ்வளோ கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம்.
சரிங்க ப்ரோ. சரிங்க ப்ரோ. உங்கள் Contact நம்பர் சொல்லிடுறீங்களா?
82209199976.
சரிங்க ப்ரோ. இப்போ பண்ணை சார்ந்து ஏதாவது சந்தேகம் அந்த மாதிரி கேட்டாலும் சொல்லுவீங்க.
யார் எது கேட்டாலும் சொல்லலாம் சார்.
சரிங்க ப்ரோ. இப்போ சந்தை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இதில் பிரச்சனை இல்லை.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க சார். இது வரைக்கும் நம்மளுக்கு நோய் மேலாண்மை எல்லாமே ஒரு எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்தது கிடையாது.
சரி.
ப்ராப்ளமே வந்தாலும் நாமளே எல்லாத்தையும் பார்த்துப்போம்.
ப்ரோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கால்குலேஷனாக எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் 18 கிலோ நெல்லூரில் வந்து எடுத்தீங்க இல்லையா ஆடு, அது எவ்வளோக்கு எடுத்தீங்க ஒரு ஆடு?
ம் சார். ஆமாம். நம்ம வந்து 7,500 8,000 ரூபாய் அந்த மாதிரிங்க சார். ஒரே பார்ட்டிக்கிட்ட எடுக்க மாட்டோம். சந்தையில் வந்து 8 குட்டி 10 குட்டி 50 குட்டி வச்சுருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் கலெக்ஷன் பண்ணி தான் எடுத்துன்னு வருவோம். ரேட் வந்து அங்கே கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும் சார். இங்கே வந்து நாங்கள் ஆவரேஜ் கணக்குன்னு ஒன்று எடுப்போம். ஒரு குட்டிங்க என்ன வெயிட்டு இருக்குது, நம்ம என்ன ரேட்டுக்கு நம்ம எடுத்துக்கிறோன்ற மாதிரி ஒரு மதிப்பு வைப்போம் சார். மதிப்பு வச்சு ஒரு மாதத்துக்கு 5 கிலோ ஏறின உடனே ஒரு 35 கிலோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஆவரேஜ் வருதுங்கன்னா ஒரு குட்டிக்கு ஒரு மாதத்துக்கு இவ்வளோ செலவாகுது, நம்மளுக்கு ஒரு மாதம் மாதமே இதில் என்ன நம்மளுக்கு வெயிட் கெயின் என்ன கிடைக்குதுன்றதை நம்ம நோட் பண்ணிப்போம் சார். இப்போ இந்த மாதம் நான் எவ்வளோ தீவன செலவு பண்ணிக்கிறேன், மெடிசனுக்கு எவ்வளோ செலவு பார்த்துருக்கேன், மீதி என்ன வெயிட் ஏறி இருக்குது, நம்மளுக்கு எவ்வளோ லாபன்றதை நம்ம பார்த்துப்போம் சார்.
சரிங்க ப்ரோ. சரிங்க ப்ரோ. அந்த கால்குலேஷன் எதனா சொல்ல முடியுமா? இப்போ இந்த பேட்ச் வந்து எவ்வளோக்கு நீங்கள் ஆடு வந்து வாங்கின்னு வந்தீங்க ப்ரோ?
நாம் வந்து குட்டிங்க வந்து 8100 ரூபாய்க்கு இங்கே வந்ததால் ஆச்சுங்க சார்.
அதான் ஆவரேஜாக அந்த 80 குட்டிக்கு அப்படியே சொல்ல முடியுமா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க ஆடுக்கு மட்டும்?
தெரியும் சார்.
சொல்லுங்கள் ப்ரோ.
இப்போ நாம் வந்து குட்டிங்க போயிட்டு கூடூர் சந்தையில் எடுத்தோம் சார். இங்கே வந்த தடவை வந்து ஒரு குட்டிங்க வந்து 8100 ரூவா ஆவரேஜ் கணக்கு. எல்லா குட்டியும் பெருசு சின்னது எல்லாமே ஆவரேஜ் பண்ணுறப்ப 8100 ரூபாய்க்கு வந்ததுங்க சார். இப்போ நம்ம 8100 ரூபாய்க்கு எடுத்துன்னு வந்து இந்த மாதம் தீவனம் செலவு எவ்வளோ ஆச்சு, அது வெயிட் என்ன ஏறி இருக்குதுன்றதை செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதம் வந்து மொதல் மாதம் எப்பயுமே வந்து ஒரு 4 கிலோ தான் சார் ஏறும். 3.5 to 4 kilo தான் ஏறும். 4 கிலோ ஏறி இருந்ததுங்க சார். ஒரு 3 கிலோவுக்கான செலவு எனக்கு ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிலோவுக்கான செலவு இப்போ எனக்கு வந்து லாபன்ற மாதிரி சார். இப்போ TMR feed பார்த்தீங்க சார், அது வந்து இது வந்து தனியாக ஸ்டோரேஜ் சார்.
ஆமாம்.
இது எலி கடிக்காமல் எது இருக்குதுன்றதுனால இது நம்ம ஸ்டோரேஜ் கொடுக்கணும் சார்.
ஏன்னா நமக்கு தீவனம் தான் முக்கியன்றதுனால இது அழகாக இதுக்குன்னு ஒரு ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ப்ராப்பராக வச்சுருக்கீங்க.
இது ஆமாம் சார், தனியாக இதுக்குன்னு போட்டிருக்கோம் சார்.
சரிங்க ப்ரோ. ஏன்னா மக்களை நீங்களே பார்க்கலாம், அவர் பண்ணையில் வேறு எதுவுமே கிடையாது, இந்த தீவனம் மட்டும்தான் வந்து கொடுக்குறாரு இந்த ஒரு நாள்.
வேறு எதுவுமே இல்லை சார். இது வந்து இப்போ இந்த மூட்டை கூட மல்லாட்டை துளும்பு தான் சார். இது வந்து குட்டிங்க அங்கே இது மூட்டை ஈரம் இல்லாத இருக்கிறதுனால இது கீழே கொட்டுறதுக்கு தான் சார்.
சரி சரி.
வேறு எந்த ஃபீடுமே இருக்காது, TMR மட்டும்தான் சார் இருக்கும்.
Okay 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 okay. ஏன்னா இதை பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதுக்காக சொல்ல வரேன். ஸோ பசுந்தீவனம் எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க.
எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க.
ஆனால் இப்போ ஆடு வந்து நீங்கள் வளர்க்குறதுக்கு ஷெட்டு போட்டீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எதனா நீங்கள் ட்ரையல் பார்த்துருக்கீங்களா? இல்லை கண்டிப்பாக ட்ரையல் பார்த்து ஒரு அனுபவம் கிடைச்சதுக்கப்புறம் தான் வரணுமா?
ஃபஸ்ட்டு தாயாடு பண்ணின்னு இருந்தேன். அது கீழே தான் தரையில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி இந்த மாதிரி அண்ணன் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஆந்திரா Nellore Jodipi வளர்க்குறேன்னு சொன்னதுனால நம்ம சின்னதாக ஒரு 10க்கு 20 மரத்தால், தைல மரத்தால் ரீப்பர் பண்ணி அதுக்கு ரீப்பர் அடித்து அதில் வளர்த்துட்டு இருந்தோம் சார். அதில் வளர்த்ததில் குட்டிங்க வந்து எனக்கு 16 குட்டிங்க எடுத்துன்னு வந்து வளர்த்தேன். அதில் ஒரு நல்ல எனக்கு ஒரு கெயின் கிடச்சிது. சரி, அதனால தான் நம்ம இதை பண்ணுறோம். லாபகரமாக இருக்குது சார். பண்ணால் அது கண்டிப்பாக லாபகரமாக இருக்கும்.
சரிங்க ப்ரோ. இப்போ ஆட்டு பண்ண லாஸ் இல்லை உங்களோட இதில்.
நஷ்டம்லாம் இல்லைங்க சார்.
சரி,
லாபத்தில் முன்ன பின்ன கொஞ்சம் ஏறும் குறையுமே கண்டி நஷ்டம் வராது சார்.
ஓகே. ஆனால் கரெக்டாக சின்சியராக பார்க்கணும்.
ஆமாம், அது வந்து நீங்கள் வந்து என்ன ஈவினிங் எந்த ஆடு தீனி வைக்கிறப்ப கொஞ்சம் ஓரம் ஒதுங்குறது, காலையில் தீனி வச்சா கொஞ்சம் அந்த மாதிரி நீங்கள் கண்காணிச்சிக்கினே இருக்கணும்.
ப்ளஸ் வந்து நிறைய பண்ணைக்கு நீங்கள் போய் விசிட் பண்ணியிருக்கீங்க உங்களோட அனுபவத்தில்.
நான் எவ்வளோ பண்ணையை போய் பார்த்தேன் சார். இது வரைக்கும் ஒரு 30 பண்ணைங்கிட்ட போய் பார்த்துருக்கேன். சாத்தனை பண்ணையும் பார்த்துருக்கேன், சாத்தாத பண்ணையும் பார்த்துருக்கேன். நான் அதிகமாக வந்து யார் ரொம்ப வந்து பண்ணையை சாத்திட்டாங்களோ அவங்ககிட்ட தான் சார் நான் ரொம்ப கேட்பேன்.
சரி சரி. ஏன்னா நான் அந்த அனுபவம் அவங்க என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணாங்களோ அதை நம்ம வந்து திருத்திக்கலாம்.
என்ன அவங்க பண்ணாங்களோ அதை வச்சு திருத்திக்கணுன்றதுக்காக நான் அவங்களெல்லாம் போயிட்டு கேட்டு தான் சார் பண்ணுறேன்.
ஓகே. அப்புறம் இப்போ இது சந்தைப்படுத்துகிறப்போ ஆவரேஜாக எவ்வளோக்கு வந்து விற்கலாம் ப்ரோ? இப்போ 80 ஆடு வந்து எவ்வளோக்கு வந்து சேல் பண்ணுவீங்க?
80ன்னா இப்போ மார்க்கெட் ரேட்டை பொறுத்து தான் சார் தெரியும்.
இல்லை ஒரு உதாரணத்துக்கு அப்ராக்சிமேட்டாக.
ஒரு குட்டிங்க 13 ரூபா 14 ரூபா அந்த ரேட்டில் போகும் சார்.
ஓகே. அதாவது 8000 ரூபாய்க்கு நம்ம வாங்கின்னு வரோம், இப்போத்திய ரேட்டில் 14 ரூபாய்க்கு விற்கிறோம்.
ஆமாம், 14 ரூபா.
நமக்கு வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ளஸ் நம்ம விற்கிறப்ப நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கும்.
ஆமாங்க சார். குட்டிங்களுக்கு ஒரு 3 மாதம் வளர்க்குறோன்னா ஒரு 1500 ரூவா கிடச்சிடும் சார்.
Okay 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 ஓகே.
ஒரு குட்டிங்களுக்கு 1500 ரூவா கிடைக்கும்.
தீவன செலவு இல்லாமல் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 10 லட்சம் கிட்ட லாபம் எடுக்கலாமா? 80 குட்டிக்கு அவ்வளோ எடுக்க முடியும்.
அவ்வளோலாம் எடுக்க முடியாதுங்க சார். நம்ம வந்து ஒரு குட்டிக்கு ஒரு மாதத்துக்கு 500 ரூவா எடுக்கலாம் சார்.
Okay okay.
500 ரூவா டு 700 ரூவாக்குள்ளே எடுக்கலாம்.
அதான் எவ்வளோ வரும்னு கேட்குறேன் அமௌண்ட்டு.
மொத்த அமௌண்ட் சொல்கிறீங்களா?
ஆமாம், லாபம் மட்டும் நமக்கு
ஒரு மாதத்துக்கு ஒரு 100 குட்டி வளர்க்குறேன்னா ஒரு 50 ரூபா 50,000 ரூபா லாபம் எடுக்கலாம்.
50,000 வரும்.
50,000 ரூபா 1.5 லட்ச ரூபா எடுக்கலாம் சார்.
ஒரு 3 மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபா நிற்கும்.
நம்ம யார்கிட்டையும் போயிட்டு ஒரு தொழில் பிஸ்னஸ் பண்ணாமல் நம்மளே பார்த்துக்கிற மாதிரி
ஓகே. இந்த கால்குலேஷன் வந்து செலவு எல்லாம் போக சொல்கிறீங்க.
போக தான் சார். மாதம் 50 ரூபா எடுக்கலாம்.
வண்டி செலவு எல்லாம் போக ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் வரும்.
ஆமாம். 1 லட்சம் 2 லட்சன்றது பக்ரீத் மாதம் தான் எடுக்க மாட்டேன், எல்லா மாதமும் எடுத்துட முடியாதுங்க சார்.
ஓகே Okay okay okay. இந்த டல்லாக இருக்கிற டைமில் 1.5 லட்சம் கண்டிப்பாக கிடச்சிரும்.
எடுக்கும். கறி சேலுன்றப்போ 1.5 லட்ச ரூபா கிடைக்கும்.
சரிங்க ப்ரோ. ஸோ இப்போ ஆட்டு பண்ணை வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா போயிட்டுருக்கு.
எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைங்க சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தான் போயிட்டு நல்லா இருக்குது.
சரிங்க ப்ரோ. இப்போ ஃப்யூச்சரில் எப்படி ப்ரோ இன்னும் பண்ணை எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கீங்களா?
பண்ணுற ஐடியா இருக்குங்க சார்.
சரி சரி
இன்னும் பக்கத்தில் போடலான்னு இருக்கோம். இப்போ கிடையாது, இன்னும் கொஞ்சம் நாள் சின்னதாக பண்ணலாமே அப்படின்ற மாதிரி இருக்கு.
சரிங்க ப்ரோ. உங்களுக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது ப்ரோ?
நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்குங்க.
2 ஏக்கர் நிலம் இருக்குது.
2 ஏக்கர் நிலம் இருக்குது.
சரி ஓகே. ஸோ பண்ண கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறேன் ப்ரோ.
சரிங்க
ஸோ இவ்வளோ நேரம் எங்கள் சேனலுக்கு வந்து நீங்கள் ஒரு இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்து என்ன ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, ப்ளஸ் இதில் வந்து உண்மையாலுமே இது என்ன லாபன்றது நமக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கு எங்கள் சேனல் சார்பாக thank you சொல்லிக்கிறேன்.
சரிங்க.
Thank you.
Thank you.